வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதத்துடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா மிவ்வுலகை மித்தையென் அறிந்திட் அவயம் அவயம் தந்தா அபயமென்றேன் அமைதியை வேண்டி வா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதும் கடனேயா முன்னருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியுக்கருப்பா அஜபை வழியிலே அசையாமலிருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு അനുഗ്രഹിത്തിടുവായ്